ஏன் கொடுக்க மாட்டீங்க? ஏன் பயப்படுறீங்க? என்ன பயம்? பொய் வெளியே வந்து வெளியில வந்துடும்னு பயமா? ஆமா, வேற என்ன பயம்? இதே முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறப்போ இதே கேள்விதான் கேட்டார். வெள்ளை அறிக்கை விடுங்க, வெள்ளை அறிக்கை விடுங்க கேட்டாரு. இன்னைக்கு கேட்டா அதுக்கு மரபு இல்லையா? ஏன் நீங்க மரபு உருவாக்குறது? முதலமைச்சர் ஆச்சு, நீங்க மக்களுக்கு நீங்க பதில் சொல்லி தானே ஆகணும். நீங்க பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி பதினோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி திருப்பி திருப்பி சொல்றீங்களே, ட்வீட் போடுறீங்க, திருப்பி திருப்பி சொல்றீங்க, சட்டமன்றத்துக்குள்ள சொல்றீங்க, வெளியில சொல்றீங்க, அது என்னன்னு கேட்கிறேன் நான். எங்க வந்தது?
சார், நீங்க சிஎம்மோட ஃபாரின் டூர்ல ஒரு ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலன்றீங்க. பட் அபுதாபில அவர் போகும்போது வந்து இங்க லூலு மால் கூட வந்து இது பண்ணாரு. ஒரு லூலு மால் வந்துருச்சு கோயம்புத்தூர்ல. ஒரு சாட்சி இருக்குது சார்.
எப்ப வந்தது அது?
இப்பதான் பிஎம்கே டுவெண்ட்டி டூல டுவெண்ட்டி டூல எம்ஓயு சைன் பண்ணாங்க, டுவெண்ட்டி ஃபோர்ல ஓபன் பண்ணிட்டாங்க சார்.
எப்ப வந்தது அது? எப்ப வந்ததுன்னு கரெக்டா நீங்க சொல்லுங்க. லூலு மால்
இப்பதான் சார் வந்தது, பிஎம்கே பீரியட்ல வந்துச்சு கோயம்புத்தூர்ல. இப்பதான் ஓபன் பண்ணாங்க லாஸ்ட் இயர்.
ம் ம்
ஸோ ஒரு ஒரு சாட்சி இருக்குது சார். நீங்க வரவே இல்லைன்னு சொன்னீங்க.
இருக்கட்டும், அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க சொல்லுங்க, வெளியில சொல்லுங்க எல்லாமே.
இல்ல சார், நான் உங்கள்கிட்ட கேட்கறேன் சார், நீங்க இல்லைன்றீங்க, நான் இருக்குன்றேன். இப்ப அது இருக்கு முதல்ல.
ஏங்க கவர்மெண்ட் சொல்லட்டுங்க.
இப்ப
நீங்க கவர்மெண்ட் சார்பில் வந்திருக்கீங்களா?
இல்ல சார், நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறேன் சார்.
இல்ல இல்ல நான் கேட்கிறேன், அதான் நான் சொல்றேன், கவர்மெண்ட் சொல்லட்டும். அது இதுதான் கவர்மெண்ட்டுக்கு நான் கேட்கிற கேள்வி. இது கவர்மெண்ட்டுக்கு நான் கேட்கிற கேள்வி, எவ்வளவு வந்திருக்குதுன்னு நான் கேட்கிறேன். நான் இப்போ இவர் ஜெர்மனி போனார் முதலமைச்சர், ஜெர்மனில போய் கையெழுத்து போட்டிருக்காரு. ஜெர்மனில போட்ட கையெழுத்துல எண்பத்தி எட்டு பெர்சன்ட் அந்த கையெழுத்துல அந்த கம்பெனிங்க எல்லாமே தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு போகணும் ஜெர்மனிக்கு? ஏன் அந்த சிஇஓ இங்க வர வச்சு கையெழுத்து போடுறது எதுக்கு போகணும்? அந்த நான் கேட்கிறேன், what is the necessity? அதே கம்பெனி இங்க வேலை செய்யற கம்பெனி இப்ப நீங்க எதுக்கு ஜெர்மனில போய் கையெழுத்து போடுறீங்க? இங்கேயே வர சொன்னா வர போறாங்க அவங்க. எயிட்டி எயிட் பர்சன்ட் அது
ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்து வரல அப்படின்னு சொல்லி நீங்க குறிப்பிட்டீங்க. ஆனா அமைச்சர் டி ஆர் பி ராஜா கட்டாயமா வருவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் வரும் பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
வரட்டுங்க, வந்தப்புறம் பாத்துக்கலாம். வரத்துக்கு முன்னாடி ஏதோ புலி வருது புலி வருதுன்னு சொன்னா என்ன அது?
இல்ல சார், ஃபாக்ஸ்கான் வந்து sir Foxconn is group of companies அப்படின்றாங்க சார்.
வரட்டும்.
ஒரு குரூப் தான் வரல, இன்னொரு குரூப் வருது அப்படின்றாரு அவரு டி ஆர் பி ராஜா.
அது அவர் பத்தி சொன்னா வேண்டாம், சொல்ல வேண்டாம், சொல்லாம இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா முரண்பாடா காலையில ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, சாயங்காலம் ஒண்ணு, ராத்திரி ஒண்ணு, வேறு வேறு மாத்தி கருத்து மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு. ஃபாக்ஸ்கான் சம்பந்தமா என்ன நடந்ததுன்னு உங்களுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் வாயை மூடிட்டார். எல்லாமே டீட்டெயில்டா நம்ம ஸ்டேட்மெண்ட் விட்ட உடனே ஒண்ணுமே அதுக்கப்புறம் வாயை திறக்கல.
சார், கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் வந்த மெட்ரோ ப்ராஜெக்டை வந்து நேற்று சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து.
நிராகரிச்சிட்டதா செய்தி வந்திருக்கு சார். இது எப்படி பார்க்குறீங்க?
என்ன காரணம் இருக்கும்? இல்ல, என்ன காரணத்தை நிராகரிச்சிருக்கிறாங்க?
லோ ஃபுட்ஃபால் சார், ஃபுட்ஃபால் கம்மியா இருக்குன்றாங்க.
அப்படியா? அது நிச்சயமா அது வரணும், அது வரணும். நாங்களும் அழுத்தம் கொடுப்போம். ஃபுட்ஃபால் ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. அது இன்னொன்று, அது மாதிரி கொண்டு வந்தால் இன்னும் அது வச்சுட்டு ஃபுட்பால் அதிகமாக வரும். அதனால் அது வந்து அப்படி ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயமாக நாங்களும் அழுத்தம் கொடுப்போம். எல்லா கட்சியும் அழுத்தம் கொடுக்கணும், அவசியமாக வரணும், அவசியம் வரணும்.
தமிழ்நாட்டுல
அங்கே கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, மதுரையில் கூட வரணும்.
சார், உங்களுடைய பார்வையில திமுக ஆட்சியாளர் செயல்பாடுகள் பத்தி சொல்றீங்க. உங்க ப்ரீவியஸ் கவர்மெண்ட் ஏடிஎம்கே பீரியட்ல எப்படி இருந்தது? உங்க பெட்டரா இருந்ததா?